Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம மகிழ் திருமேனி அவர்கள் பார்த்தீங்கன்னா நேற்று கொடுத்த இன்டர்வியூ சோஷியல் மீடியா ஃபுல்லாக வெறித்தனமான கூஸ் பம்ப்ஸ் கிளம்பிட்டு இருக்குது. VidaamuyarchiFirstLook படத்தை பற்றி வச்சிருந்த ரூமர்ஸு அண்ட் VidaamuyarchiFirstLook படத்தில் நம்ம ஏகேவோட பர்ஃபார்மன்ஸு, நம்ம ஏகே கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்த பற்றியுமா வேறு லெவலில் ஷேர் பண்ணியிருந்தாரு. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஏகப்பட்ட இன்டர்வியூஸ் வந்து பார்த்துருக்கேன். ஆனால் நேற்று வந்த மாதிரி ஒரு கூஸ் பம்ப்ஸ் பார்த்தீங்கன்னா எந்த இன்டர்வியூக்குமே வந்தது கிடையாது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான ஒரு வேற லெவலான இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏகேவோட பர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது இந்த படத்தில் வேற லெவலில் இருக்கும் அப்படின்ற மாதிரி ப்ராமிசிங் பண்ணியிருக்காரு. தென் படத்தில் பார்த்தீங்கன்னா மாஸ் எலமெண்ட்ஸு, ஹீரோக்கு மாஸ் ஆன இன்ட்ரோ அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. படத்தில் நம்ம ஏகேவை எப்படி பார்க்கணும்னு ஒரு ரியாலிட்டி ஆசைப்படுறோமோ அதே மாதிரி பார்ப்பீங்க. அந்த மாதிரி ஒரு வெறித்தனமான செம்மையான இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஹாப்பி ஹெச்கேஸ் நேற்று அந்த இன்டர்வியூ பார்த்ததுக்கப்புறமா. ஸோ மகிழ் திருமேனி சார் அவர்களோட இன்டர்வியூ எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லிட்டு எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நேற்று அவர் கொடுத்த இன்டர்வியூக்கு அப்புறமா நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தூங்க முடியல. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான இன்டர்வியூ, ஒரு ஒரு வேற லெவலான ஹைப் கொடுத்துருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா படத்தை பற்றி ஹைப் ஏற்றி எந்த வார்த்தையுமே சொல்ல கிடையாது. ஆனால் அவர் கொடுத்த இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா படத்துக்கு அந்த அளவுக்கு ஒரு ஹைப் கொடுத்துருக்கு. அண்ட் படத்தில் நம்ம ஏகேவோட பேர் அர்ஜுன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மூணாவது படத்தில் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா அர்ஜுனா பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா அமராவதியில் அர்ஜுனா பண்ணாரு. அதுக்கப்புறமா வலிமை படத்தில் பண்ணார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு VidaamuyarchiFirstLook படத்துலையும் அர்ஜுன்ற கேரக்டர் தான் பண்ணுறாரு. ஸோ நேம் பார்த்தீங்கன்னா சூப்பராக சூட் ஆயிருக்கு. ஸோ நேற்று நம்ம மகிழ் திருமேனி அவர்களோட இன்டர்வியூ யார் யாரெல்லாம் பார்த்தீங்க, எந்த அளவுக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் கிளம்பிச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறேன். Thank you friends.